எக்ஸ்ட்ராடினரி. உங்க உடம்பு மனசும் பறக்குது. நீங்க வெற்றி அடைகிறீங்க, போட்டியில ஜெயிக்கிறீங்க, மீண்டு வர்றீங்க, கண்டிப்பா ஜெயிக்கிறீங்க. மனோதைரியம், தன்னம்பிக்கை, மனத்தெளிவு, கன்சிஸ்டன்சி, திறமையும் அறிவும் கொட்டி கட்டி பறக்கும். தொழில பெருத்த வெற்றி அடைகிற கோடிக்கணக்கான பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல டாங்லின் ரோட் இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறேன். நண்பர்களே, மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலா ராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது. பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதற்கு முன்னால இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன் போடும்போது அப்படி லிங்க் கீழே போய் பாருங்க. மார்ச் இருபத்தி ஒன்பது டு மே பதினாலு ஒரு மேஜர் கொலாப்ஸ் இருக்கு த்ரூ the world, particular இந்தியான்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த காலகட்டத்தில் இப்போ பாருங்க, இப்போ இந்த காஷ்மீர் நடந்த ப்ராப்ளத்தினால ஜனங்க கொல்லப்பட்டதுனால இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் வாருங்கிற மாதிரியும் நம்ம மனதெல்லாம் இப்போ அதை நோக்கி இருக்கு. வாரு ஈவன் ஒஸ்ட்டாக போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அது தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருந்தா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம எதை பற்றி அதிகமாக நினைக்கிறோமோ அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இப்போ எல்லா கோடிக்கணக்கான ஜனங்கள் நம்ம அதை பற்றி நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ கோடிக்கணக்கான ஜனங்கள் மனதுக்குள்ளார ரிப்பீட்டடான ஒரு கவலையும் வருத்தமும் இது விதைச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இது எப்படி போய் முடிய போகுது? உலகத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் இந்த மே பதினைந்து வரைக்கும் பல விஷயங்கள் மாறி நடந்து அதனுடைய தொடர்ச்சி இந்த வருஷம் முழுவதும் ஒரு பெரிய பாதிப்பை தரும் அந்த வீடியோ சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். மார்ச் இருபத்தொன்பதுலேருந்து மே பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த ஒஸ்டஸ்ட்னு சொல்கிறோம். இந்த மோஸ்ட் ஒஸ்ட் வந்து இந்த வருஷத்துல மார்ச் இருபத்தொம்போது டு மே பதினான்குங்கிற அந்த நாற்பத்தைந்து நாட்கள். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற மூன்று பேர்த்துல ஒரு ஆள் தடுத்து நிறுத்தப்படுவார் அந்த ஒன்றரை மாதத்திலேயா அல்லது துவக்கத்தில் இருந்தாங்க தான் இப்போ கேள்வி. இப்போ இந்த காலகட்டத்தில் துலா ராசி ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸில் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு போயிடுச்சு. இப்போ மே மாதம் எப்படி இருக்குங்க பலன்களாக வரப்போகிறோம். இதில் மே மாதத்தில் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் உச்சம் சனியோட. எக்ஸ்ட்ராடினரி. ஆமா, வேற வார்த்தையே இல்லை. சனிக்கு ஆறாம் வீடு மூணு ஆறு பதினேழு சனி இருந்தால் கோடீஸ்வர யோகம், இன்பகரமான காலம், வெற்றிகரமான காலம். அப்படி இருக்க சனியோட சுக்கிரன் போய் உச்சம் அடைகிற பொழுது உங்க உடம்பு மனசும் பறக்குது. நீங்க வெற்றி அடைகிறீங்க, போட்டியில ஜெயிக்கிறீங்க, மீண்டு வர்றீங்க. தினசரி வாழ்க்கை உங்க கைக்கு வந்துருச்சு. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி போக போகுது. வயிறு நல்லா இருக்கும், எலும்பு நல்லா இருக்கும், ஃபிட்னஸ் நல்லா இருக்கும், ஆன் டார்கெட் நீங்க அருமையாக போகலாம். கடன் கிடைக்கலாம், கிடைக்கும், கிடைக்கலாம் என்ன கேட்டேன்னா கிடைக்கும். கடனை க்ளோஸ் பண்ணலாம், போட்டியில் ஜெயிச்சிடலாம், புது இடங்களுக்கு போகலாம், டிராவலிங் நல்லா இருக்கும், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், சொத்து சுக விருத்தி நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கைக்குள்ள வந்துருச்சு. அடுத்த பாயிண்ட், இரண்டுக்கும் ஏழுக்கும் செவ்வாய் உங்களுடைய பத்தாம் வீட்டில் ஒரு மாதம் முழுவதும் நீசமா இருக்கு. அதாவது தொழில் ரீதியான விஷயத்தை போகிற போது, வியாபார ரீதியான விஷயத்துக்கு போகிற பொழுது ஒரு எமோஷனா இருக்கு. உங்களுக்கு கோபம் வரலாம், ஃப்ரஸ்ட்ரேட் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, குரு வந்து உங்க ராசியை பார்க்குறாரு. மேபி அஷ்டம குரு மே பதினாலு வரைக்கும் தான். மே பதினாலுக்கு பிறகு அடுத்த பதினேழு நாட்களுக்கு குரு உங்க ராசியை பார்க்குறாரு. அது பதினெட்டு அக்டோபர் வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கான குரு பார்வை உங்க ராசிக்கு எக்ஸலண்டா இருக்கும் உடம்பு மனசும். அப்ப இந்த மே மாதம் எக்ஸலண்டான உடம்பு மனசுக்கான மாதம். எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க. பெயர் புகழ் மரியாதை அருமையா இருக்குது. தொழில் தொழில் லாபம் மிக அருமையா இருக்குது. தொழில் வெற்றி அருமையா இருக்குது.
ஏன்னா கேது லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் வெற்றியை உங்களுக்கு கொடுத்துட்றாரு. அப்போ ஒரு ட்ரமண்டஸ் லைஃப் நோக்கி பயணம் அழகாக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ அடுத்த பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நான் எப்பொழுதும் சொல்கிறேன் ஒரு சுய ஒரு விளக்கம். என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. நான் மற்ற அஸ்ட்ராலஜர் மாதிரி இல்லை. எவ்வளோ ரிஸ்க் எடுத்துங்க பாருங்க. இது வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது வீடு மாறி இருக்கேன். ஊத்துக்குளியில் குடியிருந்திருக்கேன் to age of twenty seven. அப்புறம் அதன் பிறகு திருப்பூர், வெவ்வேறு ஊர்கள், ஈரோடு, சென்னை, அங்கிருந்து டெல்லி, இப்போ சிங்கப்பூர் வந்திருக்கேன். ராகு கேது சனி வலுத்தவங்க இடத்த மாற்றிட்டே இருந்தால் ஜெயிப்பாங்க. இதை நான் சின்ன வயசுல புரிஞ்சுட்டேன். எப்பொழுதுமே இடத்த மாற்றிட்டே இருப்பேன். டிராவலிங்கில் தான் வாழ்க்கை இருக்கு, இடத்த மாத்திர தான் வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இடத்த மாற்றி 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 ஜெயிக்கிறேன். ஸோ அப்போது அஸ்ட்ராலஜிக்கலாக பிளான் பண்ணி ஜெயிக்கிற ஒரு அருமையான ஆள். அப்போ என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னுடைய வீடியோக்கள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கைடன்ஸ் இருக்கும். இப்போ என்னுடைய பையனே துளராசி தான், என் பொண்ணு துளராசி. அவங்களுக்கு நான் எவ்வளோ அக்யூரேட்டாக பலன் சொல்லுவேனோ அது மாதிரி தான் இந்த பலனை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ என்னுடைய ஜோதிட கருத்துக்கள் உங்களுக்கு நல்ல மனத்திலையும் தைரியத்தையும் தரும். நீங்கள் தைரியம்னா என்னோட அளவுக்கு தைரியத்துக்கு யாரும் விளக்கம் சொல்ல முடியாது. புருஷ லட்சணம்பாங்க, ஆம்பளைனா தைரியமாக இருக்கும். மனத்தெளிவு, கன்சிஸ்டன்சி, இந்த மூணு இருந்தால் ஜெயிச்சிடலாம். தொடர்ந்து முயற்சி பண்ணுறது, தைரியமாக இருக்கிறது, மனசை தெளிவாக வச்சுக்கிறது. அப்போ இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கிறீங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அதனுடைய பாதை என்னன்னு சொல்லட்டுங்களா? இப்போ தொடர்ந்து இப்போ என்னுடைய ஒய்ஃப் இருந்தாங்க, காலம் தவறிட்டாங்க. அற்புதமான ஒத்துழைப்பு, அன்பு, பாசம், அப்படியே உள்ளங்கையில தூக்கிட்டு போய் வாழ்க்கையில வெற்றியுடைய வாசப்படி நிற்க வச்சு ஓடுறா மேலேன்னு சொல்லுவாங்க. அன்பான ஒத்துழைப்பு, நம்ம ஜெயிச்சோம். இன்னொரு வெற்றி இருக்கு தெரியுங்களா? தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. போன ஒன்றரை வருஷமா என்னை தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தடுக்க தடுக்க ஜெயிப்போம் தெரியுமா? எவ்வளவுக்கு எவ்வளவு பின்னால் இழுத்து பிடிக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா ஜெயிப்போம். அப்போ வெற்றி அடைகிறதுக்கு ஒத்துழைப்பு, ஒற்றுமை ஒரு பாதை இன்பமா, எதிர்ப்பு சக்தி ஒரு பாதை இன்பமா. ஆனா ரெண்டுக்கும் காமனான என்னதுங்களாங்க? உங்களுடைய மனோதைரியம், தன்னம்பிக்கை, மனத்தெளிவு, கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து முயற்சி செய்யறது. அப்போ இதெல்லாம் எங்கிட்ட உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுற நண்பர்களே. அடுத்த பாயிண்ட் என்னன்னு கேட்ட நண்பர்களே, சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எக்ஸ்ட்ராடினரி. எக்ஸ்ட்ராடினரி எப்படின்னா, அந்த சுக்கிரன் ஆறாம் வீட்டை உச்சமடைகிற சனியோட சேர்ந்து உச்சமடைகிற பொழுது இன்ப விருத்தி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இன்ப விருத்தி, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, நகை ஆபரணங்கள் வாங்குறது, வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர்றது, சந்தோஷமா இருக்கிறது. பெயர் புகழ் மரியாதை எக்ஸ்ட்ரீம் கிரேட். பெயர் புகழ் மரியாதை எக்ஸ்ட்ரீம் கிரேட். எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. குழந்தைங்க நல்லா இருக்காங்க, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்குது, மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாத்துக்கும் இது அருமையா இருக்கு. திருமண வாழ்க்கையில ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் ராயல். நண்பர்கள், கூட்டாளிகள், மனைவியோட கணவனோட ராயல். ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த செவ்வாய் நீசம் அடைஞ்சனால லைஃப் பார்ட்னரோட, பிஸ்னஸ் பார்ட்னரோட, நண்பர்களோட சில முறை பத்து தடவைக்கு ஒரு முறை கோபம் வரலாம். நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. எது கோவப்படுறீங்க? கோபப்பட்டால், கவலைப்பட்டால், பயப்பட்டால் நீங்க தோத்து போயிருவீங்க. ஏன் கோவப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? கவலைக்கு உங்களை பார்த்தால் கவலை வரணும், பயத்துக்கு உங்களை பார்த்தால் பயம் வரணும். அப்படி இருக்கணும் கம்ஃபர்டபுளா, கான்ஃபிடண்டா. அப்போ தொடர்ந்து எடுத்துட்டு போகிற பொழுது கூட்டாளிகளோடையும் நீங்கள் நல்லா ஜெயிக்கிறீங்க, ஸ்டேட்டஸ் நன்றாக வந்துடுது, திறமையும் அறிவும் கொட்டி கட்டி பறக்கும். காரணம், இந்த அஷ்டம குரு முடிஞ்சு பதினாலு மேல ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வர பொழுது உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக ஆகி அப்படியே ஐக்யூ பறக்கும். இந்த ஐக்யூன்னு என்ன தெரியுங்களா? போன பிறத்துல உங்களுடைய பிறப்பில் நடந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பெரிய ஹீரோவாக இருந்துக்கலாம், அதுக்கு முந்தின பிறப்பில் பெரிய ஹீரோவாக இருந்துக்கலாம். அந்த மைண்டு கூட உங்களை டியூன் பண்ணலாம். உங்கள் அப்பா, தாத்தன், பாட்டன், முப்பாட்டன் அந்த டிஎன்ஏ உங்கள் மைண்டில் இருக்கும். உங்கள் மூளையில் பெருமூளையில் எழுபத்தி ரெண்டு லட்சம் வருஷங்களுக்கான நினைவுகள் பெருமூளையில் இருக்கும். அப்போ அந்த எழுபத்தி ரெண்டு லட்சம் வருஷத்துக்கான நினைவுகள் பெருமூளையில் இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, பல பிறப்புகளுடைய நினைவுகள் பெருமூளையில் இருக்கும். இன்ட்யூஷன்கிற பேர்ல அது உங்களுக்கு அடிக்கடி ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருந்தா பெருமூளை பியூட்டிஃபுல்லா வேலை செய்யும். இப்ப பெரிய படிப்பாளி அறிவாளிக்கு தான் இன்ட்யூஷன் வருதுன்னு நினைக்கிறீங்களா? படிப்பாளி அறிவாளினா புதன், இன்ட்யூஷனா கேது, ரெண்டு எதிரிகள். அறிவாளிக்கெல்லாம் இன்ட்யூஷன் வராது, நிம்மதியா சந்தோஷமா இருந்தா இன்ட்யூஷன் வரும். சோ துளாராசிக்காரர்கள் நிம்மதியா சந்தோஷமா இருக்க போறாங்க, இன்ட்யூஷன் பியூட்டிஃபுல்லா வேலை செய்ய போகுது. அடுத்த பாயிண்ட், உங்களுக்கு லாபம், வெற்றி, வெகுமதி எக்ஸ்ட்ரீமா இருக்கு. தொழில பெருத்த வெற்றி அடையிற. இப்போ உலகமே கொலாப்ஸா இருக்கு. இந்த கொலாப்ஸ்ல நீங்க மீன் பிடிக்கிறீங்கன்னு சொல்லலாம். அது இந்த கொலாப்ஸ்ல நீங்க தோத்த பொழுது உலகமே சிரிச்சிட்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கு உலகம் மேபி கஷ்டப்படுற போது நீங்க ஜெயிச்சா உங்களுக்கு உதவி செய்யலாம், அப்படி எடுத்துட்டு போகலாம். ஏன்னா இந்த வருடத்துல மிகப்பெரிய பாதிப்பு அஷ்டம குருவா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கும், மேபி மேச ராசிக்கும், மேபி கடக ராசி, இந்த மாதிரி ராசிகளுக்கு ஒரு மேஜர் கொலாப்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ விருச்சிகம், மேசம் இந்த மாதிரி ராசிகளுக்கெல்லாம் அப்ப இவங்க சிரமப்படுற பொழுது நீங்க அவங்களுக்கு உதவி செய்யலாம். உலகம் சிரமப்படுற நீங்கள் உதவி செய்யலாம். ஒரு மேஜர் எக்கனாமிக்கல் கொலாப்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போயிட்டு இருக்கு, இன்னும் போகும். அப்ப நீங்க உஷாரா இருந்து உங்க வாழ்க்கையை தேத்திக்கிற வழி பாருங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க, எவ்வளவு சம்பாதிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், ஏன் சம்பாதிக்கிறோம், பணம் வேணும், பணம் இல்லைன்னா பரவாயில்லையா? நீங்களுடைய தமிழ் பாடல்கள், சினிமா பாடல்கள், முக்கியமான பெரியவங்களுடைய கருத்தெல்லாம் பணம் வந்துச்சுன்னா கூட பிரச்சனையும் வந்துன்னு சொல்லுவான். ஆனா அந்த கருத்தை எழுதணும், அந்த கருத்தை ரிலீஸ் பண்ணணும் பணக்காரனா இருப்பான். ஏன்னா ஏழைக்கு எப்படி சொன்னா பிடிக்குமோ அப்படி சொல்லுவான். நிறைய ஹீரோக்கள் பாருங்க, முகம் பெருசா அழகா இருக்காது, அவன் பெஸ்ட் ஹீரோவா இருப்பான். என்னங்களா காரணம்? அவன் சகஜமான மனிதனை போல் இருப்பான். உங்களை நம்முடைய சமுதாயத்துல சகஜமா எல்லாரும் பேரழகுன்னு கிடையாது, ஒரு மீடியமான அழகுன்னு தான். மீடியமான அழகு தான் நமக்கு இருக்குது. அப்ப மீடியமான அழகுள்ள ஒருவனை நம்ம பெரிய ஹீரோவா நம்ம எடுத்துக்கோ. ரொம்ப அழகா இருக்கிறவனால நம்ம ஹீரோவை எடுத்துக்க மாட்டோம். இது எல்லாமே ஒரு வகையான சைக்காலஜி. ஆகவே நம்ம அழகா பியூட்டிஃபுல்லா இந்த வருஷத்தில் ஜெயிக்கிறதுக்கு நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் கைடு பண்றேன். அது மட்டும் இல்லாமல் பெரிய லாபம் பண்ண வெற்றி வரணும்னு இருக்கு. ஒருவேளை உங்களால பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்கிறீங்க, முடியலனா ஒன்றும் பணத்தில் இருக்கிறீங்கன்னா டைரக்டா எங்கிட்ட வந்து ஒரு மெடிடேஷன் வாங்க. நாங்க பாலாஜி பிளான் ஒன்று சொல்லித்தரோம். அந்த பாலாஜி பிளான் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னாங்க ஒரே ஒரு இடத்துல ஐந்து வருட இலக்கை ஐந்து மடங்கு அடையலாம். ஒரே மாசத்துல நூறு மடங்கு மனத்திலேயே மன உறுதியும் படலாம். நான் போன வருஷம் இந்த வருஷம்லாம் கற்றுக் கொடுத்தவங்களாம் பாருங்க, பயங்கர உற்சாகமா இருக்காங்க. சிங்கப்பூர் வந்து நேற்று வந்து மகேந்திரான்னு ஒருத்தர் கோலாலம்பூர்லேருந்து கார் எடுத்துட்டு வந்து அவர் ஒய்ஃபோட குழந்தையோட வந்து என்னை பார்த்துட்டு போறார். இந்த வீக்கில் அரவிந்த்னு ஒருத்தர் வந்து கனடாலேருந்து வர்றார். இன்னொருத்தர் வந்து ஹைதராபாத்லேருந்து வர்றாரு. ஏற்கனவே ஒருத்தர் டெக்சாஸ்லேருந்து வந்து பார்த்துட்டு போனார். போலந்துலேருந்து வந்து பார்த்துட்டு போறாங்க மிஸ்டர் ரமேஷ். நிறைய நண்பர்கள் எங்கிட்ட கற்றுக்கிட்டவங்க என்னை வந்து பார்த்துட்டு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அழகாக திரும்பி போகிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு பாலாஜி பிளான், லட்சுமி பிளான் போகலாம். இல்லையா உங்கள்கிட்ட பணம் இல்லை, ஜாதகம் பார்க்கறதுக்கு பணம் இல்லை, மெடிடேஷன் கற்றுக்க பணம்லாம் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக உங்களுக்கு தியானம் கற்றுக் கொடுக்குறேன். ஒரு நாலு மணி நேரம் போதும், டெய்லி ஒன் ஹவர். ஒரே மாசத்துல ஒரு பத்து பதினஞ்சு மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கிடைச்சிரும். ரெண்டாவது மாதம் உங்களுடைய எய்க்கு எய்மை நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். மூன்றாவது மாசத்துல பணம் ஃப்ளோ வந்துடும், எக்கனாமிக்கல் ஃப்ளோ பியூட்டிஃபுல்லாக வரும். வர்ற பொழுது என்ன பண்ணலாம், நீங்கள் எனக்கு ஒரு நார்மல் பே பண்ணுங்க. ஃப்ரீ பிளான்ங்கிறது வெற்றி பிளான். நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து ஓரளவுக்கு பணம் வந்து வரை எனக்கு நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நம்ம பாலாஜி பிளான்குள்ள போயிடலாம். ஸ்மார்ட் பிளான். ஒரே வருடத்தில் ஐந்து வருட இலக்கு, ஐந்து மடங்கு வாழ்க்கை, நூறு மடங்கு மனத்திலே மன உறுதி அடைஞ்சிடலாம். ஒரு ஆறு மாசத்துக்குள்ளார கோடிக்கணக்கான பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மில்லியன் பில்லியன் ஆருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வர பொழுது மறுபடியும் அடுத்த பே பண்ணுங்க, லட்சுமி பிளான்ல போயிடலாம். இப்போ என்ன வந்து பார்த்துட்டு போனாங்களா லட்சுமி பிளான் ட்ரை ஆயிட்டாங்க. வேர்ல்டு லெவலில் நாங்கள் எய்ம் பண்றோம். நீங்களும் வாங்க, வேர்ல்டு லெவல் ட்ரை பண்ணலாம். ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல வாங்க, I'm teaching you freely. அது மாதிரி அடுத்த ஸ்டேட்டஸ் வாங்க, ஒரு ஸ்மார்ட் பேமெண்ட்டுங்க. அதே மாதிரி பிக்கர் பேமெண்ட். பத்தாயிரம் பேர்த்து ஒருத்தராவது வரணும் வேர்ல்டு லெவல். சாத்தியம். மனம் இருந்தால் மார்க்க பந்து. மெயில் கொடுங்க, வித்தனை வீக்கில் டிஸ்கஸ் பண்ணலாம், ட்ராவல் பண்ணலாம், வெற்றி அடையலாம். கண்டிப்பாக துளராசிக்கு மே மாதம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்கள் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்கள் பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலேயோ ஈரோட்லேயோ அந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்கள் ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்கள் பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு மீனராசிக்கான பலன், மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பேர். அப்போ பன்னெண்டு கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் நாற்பது வருடங்களுக்கு மேலாக, நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. ஆகவே தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், ரெண்டு இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.